டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அவங்கிட்ட எந்த பொறுப்பை கொடுத்தோம் அதே பண்ணல, அவங்கிட்ட அந்த பொறுப்பு கொடுத்தோம் அதே பண்ணல. டேய், அது எங்கே அந்த வடப்பாடி எங்கே? அவன் இந்த மீட்டிங் போச்சோ?
ஐயா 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 ஐ நாய் இல்லை ஐயா, நெய்.
ஏய் ஏய், யார் அது? ஏய் நாய், ஏய் நை நை, ஏய் காலை விடு, ஏய் காலை விடு.
ம் ம் இல்லை இல்லை, நீங்கள் அந்த பதவி கொடுத்தா தான் நான் காலை விடுவேன். பதவி பதவி ஐயா, எனக்கு அந்த தமிழ்நாடு அந்த பதவி.
என்ன பதவி? அந்த பதவியில் இல்லை, அதுதான் கோட்டுக்கிட்ட இருக்கு.
எனக்கு கொஞ்சம் வாங்கி பேசி வாங்கி கொடுத்துருங்க ஐயா.
ஏய், அவன் செருப்புக்காக தான்.
ஐயா இல்லை இல்லை, நான் கொடுக்குற வரைக்கும் விடுற மாதிரி இல்லை நான்.
ஏய் ஏய், இந்த நாய் பாருப்பா.
ஆஹா ஆஹா, முடியாது முடியாது.
அரே டேய், அரே அரே வாட்ச்மேன், ஏய் கல்லு கொடு.
இல்லை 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 இல்லை, நான் விட மாட்டேன், விட மாட்டேன் நான்.
இந்த நாய் நாய் நம்ம வந்து பாரு, நாய் என்ன கால் தூக்குது. அரே பாபரே, இது என்ன ஒரு புது வம்பா போச்சோ. ஏய் நாயு இரு, இது நாத்தடிக்குது, என்ன பண்ண என்ன? ஏ நாறுதுரா. ஹே கோட்டு இரு கோட்டு, கால் இல்லை மஞ்சள் மஞ்சளாகுது.
வணக்கம் ஐயா. ஆ
போனி கழுவுனே.
இல்லை கழுவுல
என்னப்பா இது வீடு பாக்குது?
இல்லை, நம்ம சபதம் எடுத்தோம்ல, அந்த சபதம் நிறைவேற வரையும் நான் செருப்பு போட மாட்டேன்னு சொல்லிட்டேன்யா.
ஆ, அதுக்காக
அதனால நான் ஷூ போட்டிருக்கேன்.
ஷூ போட்டு அதை துவைச்சி போடு, சாக்ஸு துவைச்சி போடு.
சாக்ஸ் துவைச்சு போடுறேன்யா.
ஆ சரி, இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்கு?
ம் ஒன்றும் இல்லை ஐயா, நம்ம இந்த எலெக்ஷன் வந்து 2026 ரொம்ப டஃப்பாக இருக்க போகுது.
ஆ ஆமாம். ஆ,
அது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா இப்போ நீங்கள் என்ன லாஸ்ட் டைம் லண்டனுக்கு,
நீ என்ன சொல்ல வர?
அதான் லாஸ்ட்டாக லண்டனில் நான் போய் படித்தேன் பார்த்தீங்களா, பாலிடிக்ஸ் பற்றி படித்து.
ஆமாம், தண்ட செலவாக நான் ஆகுதேன், பணத்தை கொடுத்தேன், தொலைச்சேன். சொல்லு.
என்ன எப்படி சொல்லிட்டீங்க? அரசியலில் நல்ல மாற்றங்கள் கொண்டு வந்தேன். அதனால்
ஏது நீ செருப்பு போடாமல் வந்தது மாற்றம், ஷூ போட்டு துவைக்க வந்தாமல் மாற்றம், அதானே?
சரி விடுங்கய்யா. இப்போது அதை விட நல்லா படிக்கணும்.
மேலே சொல்லு. ஆ,
அதனால் யூரோப் போகலான் இருக்கேன். போன தடவை லண்டனில் படித்த மாதிரி இங்கேயும் படித்து அரசியலில் ஒரு மாற்றம் கொண்டு வரலான்னு இருக்கேன்.
நீ யூரோப்போ மைரோப்போ, அது உன் காசுலேயே போ. உன் குடும்பத்துக்கு தான் கொடுப்பாங்களே, உன் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வீட்டு வாடகை கொடுக்குறானுங்கோ, எல்லாருக்கும் ஒய்ஃபுக்கு எல்லாம் கொடுக்குறாங்கோ. அதே மாதிரி யூரோப் போயிட்டு வந்துடும் காசுல. என் காசுல மக்களும் போட நினைக்காது.
ஐயா நீங்கள் தானே என்னை எப்பவுமே படிக்க வைக்கிறீங்க.
இது உன்னை படிக்க வைக்கிறது, உன்னை தாளாட்டு தூங்க வைக்கிறது தான் என் வேலை நினச்சியா?
ஐயா என்ன ஐயா எப்படி பேசுகிறீங்க? நீங்கள் தானே எப்பவுமே என்னை வந்து ஒரு உயர்ந்த இடத்துல நிற்க வச்சீங்க. தமிழ்நாட்டில் ஒரு நல்ல பதவி கொடுத்துருக்கீங்க.
எல்லாம் கொடுத்தேன், நீ வாங்கி கொடுத்த பாரு, ஜாட்டி எடுத்து வச்சுக்கினியா உன்னை நீயே, அதானே?
அதெல்லாம் என்னோட பிளானு.
ஆமாம், பிளான் நல்ல பிளான் போட்டே. நீ ஒரு விளங்காதவன். அந்த சைத்தான் பச்சா இருக்கான்ல, யாரு
ஆமாம், நானும் சைமனும் ரகசிய மீட்டிங் போட்டு.
அவன் ஒரு விளங்காதவன், நீ ஒரு விளங்காதவன். உங்கள் ரெண்டு மூஞ்சி வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. நான் எப்படி ஆச்சு 2026 நான் எப்படி பிடிக்க போறேன்னு தெரியல.
ஐயா
எல்லாம் மண்ணை கவினா மாதிரி ஆகி போச்சு, மண்டையில் முடி கொட்டு போச்சு.
ஐயா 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 என்னய்யா, நான் சைமனோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் போட்டிருக்கேன்.
ஐயே, அவன் ஒரு பைத்தியக்காரன் மேன்.
அது ஒரு பைத்தியக்கார், நீ ஒரு பைத்தியக்கார்.
இல்லையா, பார்க்கறது தான் அப்படி இருப்பாரு, ஆனால் நல்லா பக்காவாக பிளான் போடுறாரு. நாங்கள்
எது அவன் பிளானு? அவன் பிளானை குயின்டோடி போட சொல்லு. அவன் பிளானை உடைக்கிறது தான் இன்னொருத்தன் இருக்கானே உங்கள் அந்த டிவி சேனல், அவன் பேர் என்ன? அவன் என்ன நல்ல பேர். டேய் அவன் பேர் என்னடா?
அதாவது உங்கள் தொலைக்காட்சி.
அவன் வருவான் வருவான் மாமா. அவனுக்கு அவன் மாமன், உனக்கு எவன் மாமன்னு தெரியல.
ஐயா ஓவரா பேசுறீங்க. என்ன ஐயா நீங்க? நான் என் பதவியை வச்சுட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீங்க என்ன யூரா பண்ண மாட்டேன்றீங்க?
ஏய் ஏய் என்ன மேன் இவன் என்ன எழுத்து பேசுதோ? நான் யார் தெரியுமா? ஷா ஷா
தெரியும், நீ ஷாவா இருந்துக்க இல்லை பூவா இருந்துக்க, ஏன்னா என் பதவியில நான் எல்லாத்தையும் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கேன்.
அச்சா அச்சா, உன் பதவியை பிடுங்கி, உன் பீஸை பிடுங்கி உன்னை நான் நடுத்தூரில் வர வைக்கிறேன்.
ஓ, என் பதவியை நீங்க பிடிங்கிருவீங்களா?
பிடிங்கிறேன்.
நீ பிடிங்கிருவியா? பாக்குறேன் பாக்குறேன்.
புடுங்குற பவர் என்கிட்ட இருக்கும். யாருக்கிட்ட?
ஏய் ஏய் ஐயா என்னய்யா?
ஏய் நாய். ஆஹா, என்ன சொன்ன? எங்கே புடுங்குவேன்? டேய் நாய் நாய் நாய், நாய்க்கு உன் பதவி கொடுக்குறேன்.
ம்
உன் பதவி உனக்கு தான். இந்த பதவி நீ இரு. என்ன
ஐயா, இது நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க.
நீ விரலிட்டி பேசுதோ?
என் பதவி அவனுக்கு கொடுத்துருவீங்களா?
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன், வச்சுக்கோ செய்.
கொடுத்துட்டாங்க, கொடுத்துட்டாரு. ஆ
ஆனால் நீயும் ஒரு மாதிரி இந்த ஜாட்டி அடிச்சுக்கிறது, இந்த செருப்பு அவுத்துட்டு போகிறது, இதெல்லாம் வச்சுக்கூடாது. ஓகே?
ம்
செருப்பு அவுத்தேன் பருப்பு அவுத்தேன்னு சொன்னா வச்சுக்க, உன்னை அவ்வளோதான், உன்னை மெச்சிருவேன்.
சரி சரி ஐயா, ஒரே ஒரு நிபந்தனை.
ஓகே? ஓ, பதவி கொடுத்தேன்னு சொன்னதுக்கே எனக்கு நிபந்தனை.
ஆமாம் ஐயா, என் பேர் நாய் இல்லை நை.
சொல்லு சொல்லு. நெய் கீ.
கீ
நோ கீ, நாயி.
நாய் நாய் தான்,
நை
அரே பாப்ரே,
நாய் தான் அவன், நாய் தான்.
நை நை நை.
காலில் விழுந்து அவன் நாய் தான்.
ஏ
என் பதவி நீ அவனுக்கு கொடுத்துருவியா? பாத்துடுறேன் ஷா, உன்னை நான் விட மாட்டேன் ஷா, பாத்துடுறேன்.
அரே பாப்ரே, என்னை விடாம நீ என்ன பண்ண போற? டேய் நான் ஆம்பளைடா. ஆனால் உங்கள் கூட சேர்ந்து நான் வந்து, நீங்கள் ஹிந்தி கற்றுக்கினா தெரியல, நான் தமிழ் நல்லா கற்றுக்குது.
ஆ புரியுதுங்க ஐயா, நீங்கள் ஐரோப்பாவது செம்ம வேர்டு.
ஆமாம், இவர் படிக்க போகிறாரா? இவர் படிக்கிறதுக்கு உங்கள் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறது தான் எங்கள் காசு
ஏ நாய்,
ஏ கோட்
தான்.
என் பதவியில நீ உட்கார்ந்ததுன்னா என்னென்ன விளைவுகள் சந்திப்ப பாத்துக்க.
அரே பை, ஏய் தமிழ்காரு,
ஏய் நவுரு ஷா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்
கோட். ஐயா என்னங்க நீங்கள் இருக்கும்போது இப்படி பேசுற, அவ்வளோதான் மரியாதையா?
ஏய் நாய்க்கு பதவி கொடுத்துட்டேன்.
ம்
ஏய் ஸ்வீட் எடு கொண்டாடு, லட்டு எடு, இவனுக்கு பூந்தி கொடு, அல்வா கொடு.
ம் பூந்தி இல்லை அல்வா.
ஷா, நான் பாத்துக்கிறேன் உன்னை.
என்னை போய் ஏய் ஏய் பாருடா, இப்படி பாருடா, பார்த்துட்டானா?
ம் நான் பார்த்துறேன்.
ஆ போயிட்டானா பாரு.
இல்லை அங்கே தான் நிற்கிறேன்.
ஹேய் சும்மா விளையாடிச்சு வா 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 வா.
ஃப்ராங்கா?
எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க?
இல்லை உங்கள் தமிழ்நாட்டில் நிறைய ப்ராங்க் பண்ணுறான், நானும் ப்ராங்க் பண்ணி பார்த்தேன், நல்லா தான் இருக்கு, ஒர்க் அவுட் ஆச்சு. ஆனால் நீ புகை வந்துட்டு.
ஓ, அப்ப பிராங்க் பண்ணீங்களாயா?
ஆமாம்,
என்னயா நீங்க? அப்ப இவனுக்கு பதவி கிடையாதுல்ல?
ஆ அது உண்மைதான், ப்ராங்க் பண்ணது உண்மைதான். பதவி அவனுக்கு தான், உனக்கு பதவி ஏற்றுட்டேன். ஆனால் அதுக்கு மேலே வேற ஒரு நல்ல வேலை கொடுத்துருக்கும்.
ஓ, அதோட பெரிய பதவி தரீங்களா?
பதவியெல்லாம் இல்லை மேன், உனக்கு கொடுத்த வேலையை செய்யும். அந்த வடப்பாடி பேசிட்டியா?
ம் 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 பேசிகிட்டு இருக்கேன், உங்களுக்காக தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதை முதல்ல பண்ணு, போ பண்ணுவா, அப்புறம் பார்த்துக்கலாம்.
என் பதவி எது கொடுக்குறீங்க? நான் அதை பேசிட்டு தானே இருக்கேன்.
அடே பாபரே, இந்த பதவி தமிழ்நாட்டு லெவலில் தாங்க இது.
ம்
உனக்கு நான் வந்து ஸ்டேட் லெவல் இன்டர்நேஷ்னல் லெவலில் கொடுக்குறேன், போயிட்டு வா.
ம் இவன் ஏன் கேட்டு ஒட்டு கேட்குறான்? போக சொல்லுங்க.
அவன் நாய் நாய் என்ன பண்ணும்?
ம் சரி, அப்போது நான் போயிட்டு அவர்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ, நீ போய் சிட்டிங் வை.
பேசிட்டு அவரை நான் கூப்பிட்டு வந்துடட்டுமா?
ஏ பாபரே, போய் சிட்டிங் வை மேன், பார்த்துக்கலாம்.
ஆ ஆ ஓகே ஓகேயா, ஓகே ஓகேயா.
ம், அதை கழுவிடு, சாட்சி தோச்சு போட்டு வா.
ஆ சரியா. ஆ
அந்த வடப்பாடியும் சொல்லும்போது சொல்லிட்டு வா, எல்லாம் மாட்டிக்கின்னு வர சொல்லு.
ஆ அவனும் அப்படி தான் இருப்பான்.
ஓகே.
ஆ ஓகே.
ஆ, ஏய் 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 நாய், இந்த உன்னை தலைவர் ஆகியிருக்கேன்.
ம்
தலைவருக்கு லட்சணமாக ஒழுங்காக அடக்க ஒடுக்கமாக இரு, சரியா?
ம்
போய் நான் கட்சி வேலைகளே போய் பாரு.
சரி சரிங்க ஐயா.
மறுபடியும் காலை தூக்குது மேன். இது என்ன தொல்லை தெரியல. சீ,
நான் நடக்க போதும்.
இவனுங்க என்ன ஒரு தலைவர் கூட பார்க்காம என்ன உட்கார ஸ்டீவ்னு வானத்தை பார்த்துன்னு இருக்கானுங்க. ஏய் பைத்தியக்கார், என்ன
இந்த ஆள் முடிவெடுத்து என்ன பண்ண போகிறான்னு தெரியல. எப்படியா இருந்தாலும் ஜெயிக்க போகிறதில்ல.
இல்லை
அவங்க கூடலாம் பேச முடியாது.
இந்த ஆள் அப்படியே கூட்டணி வச்சா மட்டும் ஜெயிச்சு கிழிச்சிருவார்.
என்ன ஜோக்கராக நினச்சிட்டு இருக்கீங்களா?
இல்லை புரோக்கர் மாதிரி இருக்கீங்க நீங்கள்.
ஏதோ பதவி கிடைக்குதுன்னு இந்த ஆளை கூட்டின்னு வந்தா இந்த பதவி மட்டும் கொடுக்கலன்னா இந்த ஷாக் இருக்குது, அப்படியே வச்சு உடச்சிட்றேன்.
தம்பி, don't ஓ மைண்ட் வாய்ஸ்லாம் இல்லை, வெளியே வந்து கேட்குது.
ஆ ஆ ஐயா, ஆ ஆ ஐயா. ஓ வெளியே இல்லையா, அது நான் அப்படிலாம் சொல்லலையா.
ஆமாம்,
ஷாக்கு வந்து நல்ல மரியாதை கொடுக்கணும்னு சொன்னேயா. என்னய்யா நீங்கள்?
நீ என்ன பேசுனேன்னு எனக்கு தெரியும். தமிழ்நாட்டுக்காரர்களை பற்றி நல்லா தெரியும் எனக்கு.
ஐயா அண்ணனை கூப்பிட்டு வந்திருக்கேன், நீங்கள் பேசுங்க.
தெரியும். ம்,
ஆமாம் பேசியதை.
அண்ணன் அவரை முதல்ல வெளியே போக சொல்லுங்க, எனக்கு இரிட்டேட் ஆகுது அவரை பார்த்தாலே.
ஐயா என்ன இரிட்டேட் ஆகுது?
போன வருஷம் இதே இடத்துல வந்து என்னை வந்து தப்பாக பேசியிருக்காரு அவர்.
என்னண்ணா
நீ தப்பாக பேசுனியா மேடம்? தப்பாக பேசுனியாமே?
ஐயா நான் தப்பாக பேசுனேன்னா ஐயா ஒத்துக்கிறேன். ஆனால் அது போன வருஷம் முடிஞ்சு போன கதை, எதுக்கு பேசணும்
அது முடிஞ்சு போச்சா your honour? அது போன வருஷம்.
நான் போன வருஷத்துக்கு கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன் அவரை, அதனால் இரிட்டேட் ஆகுது.
ஆ,
ஐயா? அவன் சிரிக்க வேணாம்னு சொல்லுங்க, அதான் எனக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகுது.
இதோ பாரு, பாத்தியா, இங்கேருந்து இங்கே உங்க பக்கத்தில் உக்காந்துன்னு நான் சிரிச்சா என்ன கஷ்டம் உங்களுக்கு? ம்
முடியுதா? பார்க்க முடியுதா? இல்லை இல்லை. ஆ அவ மூடிட்டு இருக்க சொல்லுங்க.
ஐயோ எனக்கு முடியலன்னு நீ குத்தி காட்டுதோ.
ஆ பார்த்தீங்களா, உங்களையும் கலாய்க்குது அது.
நீ மூடு, எச்ச தெரிவிது பாரு பேசும் போது.
நீங்கள் பேசி முடிவெடுத்து ஒரு முடிவு.
நான் பேசி முடிவெடுத்துக்கும் உனக்கு பதவி வேறு கொடுக்கணும், அதானே?
ஐயா நீங்கள் கூட்டு வர சொன்னீங்க, கூட்டு வந்துட்டேன். அப்புறம் என்ன?
ஆ, கூப்பிட்டு வந்து பேசு, சமாதானம் ஆகுங்க.
பின்ன என்னங்க அர்த்தம்?
ஆ
மறுபடியும் மறுபடியும் அசிங்கம் பார்த்தா என்னங்க அர்த்தம் அது?
சரி, நீ ஏன்
நீங்கள் தான் ஏன் பேசி எங்களை சமாதானப்படுத்தணும்.
நான் பேசி முடிவு பண்ணுறேன், நீங்கள் சமாதானம் ஆகுங்க.
ம்
உங்களுக்குள்ள ஷார்ட் அவுட் பண்ணி முடுங்கோ.
ம்
கூல் கூல் வாடா, கூல் வாடா, வாடா கூல், எல்லாம் முடிச்சு உங்களுக்கு சாதமாகவே நம்ம பண்ணுறோம்.
ம் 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 ம்.
ஓகே, இந்த மாதிரி சிரிக்காது, எனக்கே காண்டாகுது. குட்.
ஆ ஆ
நீங்கள் ஷூ கைவிட்டீங்களா?
ஆ கழுவிட்டேன். இது இன்னைக்கு நாத்தடிக்கலல்ல?
ம், நான் அடிக்கலை.
ம்.
ஏன்னா சென்ட்டு போட்டுன்னு வந்தார், ஷூக்கு சென்ட்டு.
அரே உங்களுக்குள்ள சண்டையை முடிச்சு விடுங்கப்பா. சரி வாடா வாடாப்பா, இப்போ உன் பிரச்சனை என்ன சொல்லு, சார்ட் அவுட் பண்ணலாம்.
ம். இந்த பாருங்க janda சார், அந்த ஆள்லாம் தலைவராக இருந்தாலும் என்னால் கூட்டணிலாம் வைக்க முடியாதுங்க சார்.
ம்.
ஓ, அப்போ அந்த ஆள் மட்டும் தலைவர் ஆப்பியா?
ஐய் வாடா, அந்த ஆள் தலைவர்லாம் இல்லை, அவர் தலைவர் பேர்ல தூக்கியாச்சு.
ம்.
நம்ம நாய் இல்லை, நாய் போட்டிருக்குது, அதனால் உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ இந்த ஆளை கம்பேர் பண்ணால் அந்த ஆள் எவ்வளோ மேல் தான்.
ஓகே, அவ்வளோதான்.
ஆ.
ஐயா அப்போ எனக்கு ஆ சரியா சரி.
நான் தான் உனக்கு சொன்னேனே. அரே பாப்ரே, மங்கோல் மங்கோல், உனக்கு தமிழ்நாடு லெவல் வேணாம்.
ம்
உனக்கு இருக்கிற அதி புத்திசாலி மூளைக்கு உனக்கு ஸ்டேட் லெவலில் பதவி கொடுக்குது.
ம் ம். அப்போ இந்த யூரோப்பு அமுச்சிருவீங்களா?
அந்த யூரோப்பு பருப்பு எல்லாம் வந்து சொன்னேன்லே,
சரி சரி, இது முடிச்சுட்டு அமுச்சிருங்க.
அது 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 அப்புறம் பார்ப்போம்.
சரி சரி.
ஆ சொல்லுப்பா.
ம்.
ம்
அப்போது ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும், என்னை பற்றி பெருமையாக பேசணும்.
ம் நிபந்தனை தானே இருக்கு. தமிழ் தமிழ்.
நிபந்த தமிழில் நிபந்த.
அடே
ஐயா
ஏய் ஐயா, தமிழ் தெரியுது உங்களுக்கு?
தமிழ் நல்லா கற்றுக்கிட்டீங்கய்யா.
நீங்கள் ஹிந்தி கற்றுக்குற மாதிரி தெரியல. ஏன்னா உங்களுக்கு வந்து ஹிந்தினா உங்களுக்கு வெறுப்பு, ஹிந்தினா உங்களுக்கு கடுப்பாக இருக்குது. பேசாமல் நாங்களே தமிழ் கற்றுக்குன்னு வந்துடுறோம்.
ஐயா
இலக்கியம் படிச்சிட்டு இருக்கேன்ப்பா.
ஆ ஐயோ,
ஆமாம்,
நாங்களே படிக்கிறது இல்லை அதெல்லாம்.
நாங்களே எனக்கு இலக்கணம் எதுவுமே தெரியாதேயா.
எல்லாம் வரும். கற்க கசடர கற்பவை கற்றபின் அதற்கு தகு. ஆ
ஐயா அவனை கை தட்ட வேணான்னு சொல்லுங்கய்யா. அவனுக்கே எதுவும் தெரியாது, அவனை கை தட்ட.
அவருக்கு மட்டும் தெரியுமா? அவரை சொல்ல சொல்லுங்க.
ஐயா
ஆ, என்ன படிச்சுட்டு வந்துச்சு?
படிச்சுட்டு வச்சேன், நான் பணம் கொடுத்து படிக்க வச்சேன். அது
ஒரு பிரயோஜனமும் இல்லை படிச்சுட்டு வந்துட்டு.
நான் லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்திருக்கேன்.
போயும் போய் அந்த சைமனை போய் மீட் பண்றாரு, லண்டன்ல படிச்சுட்டு வந்துட்டு.
அதே அதே அந்த அந்த இப்போ சைத்தான் கே பச்சா பற்றி பேசாதே, எனக்கு இரிட்டேட் ஆகுது.
அறிவு இருக்கா அவருக்கு? ம். உங்களுக்கு இரிட்டேட் ஆகுது தானே? ம்
அது ஒரு ஆள் சொல்லிட்டு அந்த கறி மூஞ்சி பையனை பார்த்துட்டு வருது. இது ஒரு கறி மூஞ்சு, அது அப்புறம் பேசிக்குவோம்.
ம் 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 ம்.
Okay, come to the point. Cut the cheese, cut on space.
Okay.
ஆ சொல்லு.
நிபந்தனை வந்து என்னன்னா, என்னை பற்றி பெருமையாக பேச சொல்லுங்க.
ஆ, உன்னை பற்றி பெருமையாக பேசி என்ன இருக்கும்?
கூட்டணி இல்லை.
ஆ அரே பகவான்,
ம்.
ஆ
அந்த இந்த இந்த பர்சனை பற்றி பெருமையாக பேசி விடு. ஆ பார்த்துலாம், அப்போ தான் பதவி
ஆமாம், இப்போ அப்போ பதவியா? சரி சரி.
பண்ணி விடுது பண்ணி விடுது.
வணக்கம் வணக்கம் எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் எனக்கு வணக்கம். இன்று ஒரு முக்கியமான அறிக்கையை நாங்கள் வந்து சொல்வதற்காக இங்கு கூடியிருக்கிறோம். என்னுடைய தலைவரும் அதற்கு கூட்டணி வைக்க வந்திருக்கும் என் அருமை அண்ணன் சொல்கிறேன், அண்ணன் இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இவர் வந்து காலிலேயே விழுந்து தவழ்ந்து வந்தவர்.
அண்ணன் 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 சொல்லு.
பிறகு அடுத்தவன் காலை வாரி விட்டவர்.
அதாவது என்ன சொல்லுதுன்னா, நீ பிறந்த உடனே முட்டி போட்டுனே வந்தே இல்லை, அது சொல்லுதோ.
ஆ ஆ ஆ ஆ.
அதற்கு பிறகு பதவிக்காக மிச்சர் வாயனையும் தள்ளிவிட்டு இவர் பதவிக்கு வந்தவர்.
அது வரணும் இல்லை, நீ அம்மா கிட்ட சாப்பிடும் போது அண்ணா சாப்பிடும்போது தள்ளி வேணும், எனக்கு தான் ஊட்டணும் சொன்னலே சரலாக்கு பப்பு பூவா, அது சொல்லுது.
ம் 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 ம்.
இதனால் நான் கூறுவது என்னவென்றால், இப்போ எங்களோடு கை கோர்க்க வந்திருக்கிறார்.
ம்.
எங்கள் கட்சியில் யாரை வேணாலும் காலை வாரிவிட தயாராக இருப்பார். அதனால் அதற்காக பயப்படவில்லை. அதற்கு எதற்கும் நாங்கள் வந்து எதிர்த்து நிற்போம். கூட்டணி அமைக்க வேண்டும் என்று எங்கள் ஐயா இப்பொழுது உங்களிடம் அறிக்கை விடுவார். அவ்வளோதான். என் அண்ணனை பற்றி, அதாவது என் அண்ணன் வடப்பாடி பற்றி பெருமையாக பேச வேண்டும் என்றால் பேசிக்கொண்டே இருக்கலாம்.
போதும் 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 போதும்.
ஆ போதுமா, வேணாம்.
வேணாம் வேணாம், போதும். ம், வேணாம்.
என்ன ஒரு ரெண்டு வார்த்தை பேசிடுறேன்.
ஆ பஸ் பையா பஸ்.
இல்லை, வேணாம் வேணாம். ம். நான் காரா?
பேசிடலாமா? இன்னும் ரெண்டு வார்த்தை.
ஆ இல்லை, இவர் பஸ்ஸு காரு என்னைக்கு காமெடி பண்ணுதோ, இந்த கலக்க போகிற காமெடிலாம் எங்கிட்ட பண்ணுதோ.
அவன் கேவலமானவன்யா, அவனை போய் சேர்த்துக்கிறேன்றீங்க.
அங்கே மீட்டிங் நடந்துட்டு இருக்கோ, ப்ரெஸ் பார்த்துட்டு இருக்கோ, உங்களை கழுவி கழுவி ஊற்ற போதும். ஆமாம்.
ஓகே. இன்று நாங்கள் கூடியிருப்பது நாங்கள் வந்து கூட்டணி அமைக்கத்தான். அதை நாங்கள் இன்று அறிக்கை எடுக்கிறோம். ஐயா, கூட்டணி சேர்ந்துடலாமா ஐயா? கை கோத்துடலாமா?
ஆ
அந்த ஆள் ஏன் என் மூஞ்சி அப்படி வச்சுருக்கான் பையன்?
அது அவர் இயல்பே அதுதான்.
இப்போ ஓகே தான் ஐயா. சேர்த்துடலாமா? கை கோத்துடலாமா?
செத்துடலாமா?
நான் சேர்த்துடலாமா? ம் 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 ஐயா, நீங்கள் அவன் கையை பிடிங்க, அவனா என் பக்கத்தில் வந்து இருப்பான்.
சேர்த்துடலாம் சேர்த்துடலாம். இப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க.
ஆ சரி.
எதுவுமே எனக்கு கை உள்ளே மாட்டிக்கிச்சு.
ம்.
ம். ஆ
ஹே
இந்த சண்டால பாவை வச்சு நான் என்னெல்லாம் பண்ண போகிறேன்னு தெரில.
ஐயா, எனக்கு பதவி வந்துரும்ல.
எல்லாம் வந்துடும். அது அனைத்து பத்திரிகை ஊடகங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இந்த 26 2026 நம்மளுக்கு நம்மளுது. ஜெய் வந்தே மாதரம்.
வந்தால் மாற்றணுமாங்கய்யா?
வந்தா மாத்திரம். டேய், அந்த கோட்டு அவன் நம்பர் பிளாக் லிஸ்ட்டில் போடு.
ம் ம்.
அண்ணே, நீங்கள் வந்து என் கட்சிக்கு உண்மையாக இருப்பீங்கன்னு தான் சேர்த்துருக்கோம்.
நீ உன் கட்சிக்கு உண்மையா இல்லையே.
ஏ, அது நீங்கள் பார்த்தீங்களா?
பார்த்தனே, சாட்டையில் அடிச்சுக்கிற, செருப்பு போட மாட்டேன்ற, ஷூ போட்டு வந்திருக்க.
என்ன அதெல்லாம் நான் என் கட்சிக்கு காட்டுற விசுவாசம்.
ம்.
நீ என்ன விசுவாசம் காட்டின? காலில் தானே விழுந்த, காலில் தானே பதவி எடுத்த. எப்பார், கூட்டணி அமைச்சோமா, ஜெயிச்சு கொடுத்தோமா, அப்புறமா
கூட்டணி இந்த பாரு கோட்டு, கூட்டணி அமைச்சமா அந்த வரைக்கும் இருக்கணும்.
ஆ
ஜெயிக்கிறதெல்லாம் நீ யோசிச்சு பார்க்கக்கூடாது, புரியுதா?
எப்பார், அப்போ கட்டுக்கட்டாக நோட்டு வாங்க போகிற, ஜெயிச்சு கொடு.
ம் ம்.
அதுக்கு தானே உன்னை கூட்டணி சேர்த்து வச்சுருக்கோம்.
முயற்சி பண்ணுறேன்.
போன தடவை உன்னை திட்டினதெல்லாம் மனசில் வச்சுக்காத, சரியா?
ம் ம். இதுக்கு மேலே என்ன மனசில் வச்சுது? நீ தான் இல்லையே, என்ன பண்ண போறேன்னு தெரில. ம்.
நான் இல்லையா? யார் சொன்னான்?
janda தான்.
அவர் அப்படிதான் சொல்லுவார். அவர் எனக்கு
அப்படிலாம் இல்லை, நீ janda க்கு கால் பண்ணு.
என்னய்யா அப்படிலாம் எங்க ஐயா பண்ண மாட்டாரு.
நீ பண்ணி பாரு. கால் பண்ணு
அண்ணே அப்படிலாம் பேசாதீங்க எங்க தலைவரை.
தம்பி, கால் பண்ணு.
அரே பையா, நீங்கள் தொடர்பு கொள்ளும் பையா உங்களை பிளாக் பண்ணிருக்கோ. திரும்ப திரும்பி கால் செய்தா உங்களை செப்பல்தே மாறுதேன்னு சொல்லியிருக்குதோ.
பிளாக் இல்லை, வேற நம்பர் ட்ரை பண்றேன்.
ம் சரி.
அரே பையா, நீ திரும்பி கால் பண்ணது வேஸ்ட்டு. நீ பேசாமல் ஊரை பார்த்து போயிடு, இல்லை ஃப்ரெண்டும் கூட கேட்டு ஒரு பானிபூரிக்கு இல்லை பிரெட் ஆம்லேட் கடை வச்சு போயிச்சுக்கோ.
டே ஷா, நீ என்னடா எனக்கு பதவி கொடுக்கறது? நான் ஐபிஎஸ்ரா, நான் ஏன்டா பானிபூரி கடை வைக்க போறேன்? வரேன்டா, பதவி இல்லைன்னா போய.
டிப்பு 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 குமாரே, நல்ல பேர் சொல்லுக்கோ ஒரு நல்ல குமாரே, காதல் ஒரு சினிமா சினிமா.
ஐயா
சரி சரி. கோட்டு மாவா இருக்குது, மாவா
ம் ம் கொஞ்சோண்டு.
ரஜினிகாந்தா எதுவும் இல்லையே, செரிமானமே.
ஐயா எதுக்கு எனக்கு இந்த மீட்டிங்? நான் வரலையா? எதுக்கு என்னை எதுக்கு ஃபோர்ஸ் பண்ணி இங்கே உட்கார வச்சிருக்கீங்க?
நீ பதவி கேட்குது, மயிரா போகுது, மயிரா ஹீரோ போகுது.
ஐயா அது யூரோப். ஆமாய்யா.
சாரி சாரி, ஹீரோ போகணுன்னா அது நான் சொல்றது நீ கேட்டாகணும்.
சரி கேட்குறேன்யா, ஆனால் எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குயா. என் பதவி அவனுக்கு கொடுத்து இப்போ அவன் வந்து பேச போகிறான்.
அரே இவருக்கு அசிங்கமாக இருக்கா? இவர் வீட்டு வாடகை இன்னொருத்தன் கொடுத்தான் சொல்லும் போதே வராத அசிங்கம். இவர் பொண்டாட்டிக்கு மளிகை சாமான் வாங்கி கொடுப்போம், ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தானே வராத அசிங்கம். ஏதோ ஒரு விஷயம் நடந்துச்சு, எங்கேயோ போய் சாட்டை ஏற்றி தனக்கு தானே அடித்து பைத்தியக்காராக பண்ணான், அது ஒரு அசிங்கமாக தெரியலையே. என்ன சண்டைக்கு எதுக்கு செருப்பு போடாம பண்ணான், இது ஒரு விஷயமா தெரியல. இவ்வளோ அசிங்கம் பண்ணான், இந்த அசிங்கத்துக்கு இது அசிங்கமாக தெரியுதான்.
ஏன்?
எதுக்கு அசிங்கம் அசிங்கம்? கட்சி அரசியல் வந்து எதுக்கு அசிங்கம் உனக்கு? அதுக்கு நீ ஐபிஎஸ்ஸே இருக்க வேண்டியதானே, எதுக்கு நீ இங்கே வந்து?
சரி வரான்யா அவன்.
ம்
வாலிபன்.
ஆ நாய், ஆ ஆ நன்றி உள்ள நாய்.
ஐயா இதை பாருங்க சிரிக்கிறான் ஐயா. இப்போ இப்படிலாம் பண்ணக்கூடாதுயா.
ஆ சரி சரி சரி, சிரிக்காத நாய், நம்ம பிள்ளை அது. ஓகே
ஐயா இதை நான் அப்புறம் போயிடுவேன் என் மீட்டிங் விட்டு. என்னய்யா சிரிக்கிறான்?
சரி சரி சரி. ஏய், நீ என் மாவா ஏதாவது வந்தியா? மாவா மாவா நாங்கள் போடுவோம் ஐயா, தெரியும்ல.
கோவா இருக்குங்க
ஐயா கொஞ்சோண்டு பால்கோவா வேணா இருக்கு,
இருக்கு.
ஏய், உங்களுக்கு பால்கோவா கொடுப்பேன்ட்டு அல்வா கொடுத்துருவீங்க, கொஞ்சம் ஏமாந்தா உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா? உங்களை ஐயோ, எங்களை பற்றி யோசிச்சு யோசிச்சா என் சொட்ட மாட்டே போச்சு.
புரிஞ்சுக்கிட்டா சரி. ஐயா சட்டு புட்டு நான் அந்த ஆளை பேசிட்டு அனுப்பி விடுங்கய்யா, நான் வீட்டுக்கு போகணும்யா.
சரி, சட்டு புட்டு நான் பேசுப்பா.
ம் ஆமாம், பதவிக்கு வந்துட்டான்ல, பேசி தொலைய
நான் அதே சொல்லுது.
பார்த்தீங்களா?
சொல்லுங்க.
ம்
சரி சரி, அப்போ நான் வந்து முதல் அரசியல் ஸ்பீச்சாக எங்கள் அண்ணனை பற்றி பெருமையாக பேசுகிறேன்.
ம் ஐயா
இந்த நாயை பற்றி ஆ ஓகேவா?
ம்
சண்டாயா கொஞ்சம் என்னை பற்றி பெருமையாக பேச சொல்லுங்கய்யா.
ஆ அவனே சொல்லிட்டான் பெருமையாக பேசணும், நீ சொல்லாத, அவன் கழுவி ஊற்றுவான்.
சரி சரி.
நீ பேசுப்பா.
ம் ம்
ம் ம்
ஐயா ஏண்டா மைக்கு வந்துட்டு.
ம்
எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதவியை வந்து எனக்கு கொடுத்ததுக்காக janda அவர்களுக்கு வந்து மிகவும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நிலையாதேயா, அப்புறம் கண்டுபிடிச்சிருவாங்க.
அரே பகவான்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பதவியை எனக்கு விட்டு
ஆ ஆ ஆ பேசு.
கொடுத்த என் ஆருயிர் அண்ணன் திரு கோட் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இவரோட பாதையில் தான் நான் வந்து தொடர போகிறேன்.
எது நீ இவனை மாதிரி இவன் பாதைய மாதிரி இவன் செருப்பு இல்லாமல் வர போறியா? செருப்புலேயே அடிப்பேன்.
இல்லை இல்லை, அவரோட வரலாறு மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன்.
ஆ அவர் வரலாறுல பெருசாலாம் இல்லை, அவன் ஃப்ரெண்டு தான் வரலாறு.
ஐயா என்னய்யா பேசுகிறவனே விட மாட்டீங்க போலயே.
ம் ம் சரிதான், சரிங்க, சரி சரி.
அது பிறகு வந்து அவர் வந்து கட்சிக்கோட ஒரு முக்கிய காரணத்துக்காக லண்டன் போய் இந்த வயசில் படிச்சுட்டு வந்த பெருமை வந்து தமிழ்நாட்டிலே அவருக்கு தான் வந்து சேரும்.
எங்கே பணத்தை தான் போனாருன்னு சொல்லுங்க. அதுவும்
அதுவும் வந்து கட்சி நிதியிலேருந்து தான் போனாங்க.
ஐயா இது ரொம்ப முக்கியமாயா? வேணாயா, ப்ரெஸ் எல்லாம் பார்க்குறாங்க. நீ எனக்கு பதவி தர மாதிரி தெரில.
ஆ பதவி தரான், பதவி தரான், பதவி தரான்.
அப்போ அந்த பதவி அவனை ஒழுங்கா இது பண்ண சொல்லுங்க.
அவன் சூப்பராக பேசுது, முன்ன விட நல்லா பேசுது.
ம்
நீ பேசு. ஐயோ நாயி நாயி
ஐயோ. ம் ம்
அதன் பிறகு வந்து லண்டன் போய் அவர் படித்த ஒரு காலம் வந்து பொற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அவருக்கு இல்லை, தமிழ்நாடு பூக்கட்சிக்கு. அது வரைக்கும் அவர் எதுவுமே வாயே திறக்கல, அது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்துச்சு. அவர் எப்போ
வந்து இறங்கினான், பிரச்சனை பண்ணான். வந்தான், அவனே சாட்டையை அவனே அடிச்சுக்கினான். அந்த சாட்டையை கூட அது சாட்டை இல்லை, அது ஏதோ பஞ்சு.
ஐயா போதும்யா, நான் வேணா உன் காலில் விழுந்துட்டேன்யா.
ஆ ஆ சரி, அதுதான். இல்லை இல்லை இல்லை, ஏய் நீ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் போதும்,
ஐயா என்னை பற்றி பேசுனது போதும்யா, அவனை பற்றியே பேசிக்கிட்டோம்யா, போதும்யா.
இன்னும் கொஞ்சம் ரெண்டு பேரும் விட்டு போடும்.
கடைசியாக நிறைவுக்கு வருகிறேன். அவர் வந்த உடனே வந்து மிகப்பெரிய பிரச்சனை வந்து தமிழ்நாடு வந்து சந்தித்தது.
அவனே பிரச்சனை தான், பிரச்சனையில் குழப்பவாதியே தான் அவன்.
ஐயா
ஐயா நான் கொஞ்சம் பேசிக்கிறேன் ஐயா.
ஆ
தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும்போது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வேலை செஞ்சாங்க. சில பேர் எதுவுமே செய்யலை, ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் பண்ணாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட,
இவன் அஜய் சொன்னானா?
அஜய் அஜய் ஆ ம்
அஜயா? ஆஹா.
அப்படி இருந்தாலுமே கூட இவர் வந்து ஒரு புரட்சி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு.
ஏய் அவன் ஏன் பரவாயில்லையப்பா, இவருக்கு அவன் பரவாயில்லையே, அவன் சம்பாதிச்சு காசு எடுத்து வந்து அவன் ஏதோ புரட்சி பண்ணுறேன் பறச்சி பண்ணுறேன். இது ஏன் காசுல ஆடுது படிக்கிறேன். இப்போ மயிரா போகிறாங்க, மயிரா போ, ஈரா போ, யூரோப்பு போகிற சொல்லுது, அதுக்கு அது மேலும் இல்லை.
ஐயா மயிரால யூரோப்பியா?
ஆமாம் ஆமாம்.
அது பிறகு வந்து செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ஆமாம்,
அதுக்கு அடுத்த ஒரு 2-3 நாள் கழித்து சாட்டையால் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். 10 சவுக்கடி அப்படின்லாம் சொல்லிட்டு 2-3 அடிக்கலே யாரையோ ஆள் செட் பண்ணி கட்டி பிடிச்சி அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இந்த தமிழ்நாடு பூக்கட்சி சார்பில் பண்ணியிருக்காரு. அந்த பெருமை வந்து அவரை தான் வந்து சேரும். எல்லாருமே ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்கள் வந்து என்னை பற்றி பெருமையாக பேசுகிற மாதிரி தெரில. ஆ
இருங்க இருங்க அண்ணா இருங்கண்ணே, எல்லாமே பேசி முடிச்சுட்டு
அதாங்க நான்
போதும்பா, போதும்.
கடைசியாக பேசிக்கிறேண்ணே, இருங்க. இந்த அவர் விட்டு போன பாதை வந்து நான் வந்து தொடரப் போகிறேன். கண்டிப்பாக அவரை மாதிரி நான் அரசியல் செய்ய மாட்டேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் இது என்னென்னலாம் பண்ண போதோ.
டேய், உனக்கு பதவி வந்துருச்சுல்ல, அதோட அமைக்கிட்டு உட்காரு.
ஐயா எனக்கு அந்த
நீ என்னை பற்றி ஒன்றும் பெருமையாக பேச தேவையில்ல, வேண்டாம் சொல்லி தொலை.
நான் சொல்கிறத கேளுங்க ஐயா, சொல்கிறத கேளுங்க. இதெல்லாம் எழுதி கொடுத்ததே இவரு தான். 10 நாள் மனப்பாடம் பண்ணேன்
அரே பாபரே, எனக்கு தமிழ் வராதோ.
ஹிந்தியில்.
நீ ஆள் வச்சிருக்கன்னு எனக்கு தெரியும் சண்டா. நீ அப்போ என்ன ஏமாத்திட்ட.
எனக்கு ஆள்
யூரோப்பையும் நான் அனுப்ப மாட்டேன், ஸ்டேட் பதவியும் கொடுக்க மாட்டேன்.
நீ ஸ்டேட் பதவி உனக்கு
ஐயா நடுவில் நடுவில் பேசினார் இல்லையா, அது வந்து எனக்கு எடுத்து கொடுத்தது.
ஆமாம்,
நான் மறந்துடுவேனான்னு சொல்லிட்டு அது அந்த மாதிரி. அது
உனக்கு பதவி கொடுத்தெல்லாம் நாயி, எனக்கு இது வேணும் நாயி.
நான் கிளம்புறேன்யா. எனக்கு உங்கள் கட்சியில் எந்த பதவியும் எனக்கு வேண்டாம்.
ஐயோ ஐயோ கோட்டு, உனக்கு மட்டன் பிரியாணி வாங்கி தரேன்.
அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் நடிச்சிருந்தீங்க ஐயா, நல்லா நடிக்கிறீங்க அண்ணா.
ஆமாம், தமிழ்நாட்டுக்கு வந்து நடிக்க கற்றுக்கணும் தானே, நான் கற்றுக்கொண்டேன்.
ஆமாம் ஆமாம். ஓகே, நன்றி, வணக்கம். எனது அருமை அண்ணன் அவர்களுக்கு இந்த பதவி போனதால் நான் சந்தோஷப்படுகிறேன். எல்லோரும் பிரியாணி சாப்பிட்டு விட்டு செல்லவும் அனைவருக்கும் உண்டு. நன்றி, வணக்கம். ஐயா
ஐயா யார் யா இந்த ஆளு? நீ நம்ம சைவம்னு தெரியும் இல்லையா, எல்லாரும் முன்னாடி பிரியாணி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு போகிறான்.
ஐயா, நீங்கள் தானே பிரியாணி இருக்குன்னீங்க, அதான் பிரியாணி சொல்லிட்டேன்.
அது நம்மளுக்கு தானே.
நான் எது சொன்னேன், அவன் எதை சொன்னாலும் இந்த மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. இது பைத்தியக்காரன்னு தெரியும்.
சரிங்க சரிங்க ஐயா ஐயா.
அது கட்சி வேலையெல்லாம் பார்த்து பத்திரமா பண்ணுங்கோ.
ஆ சரிங்க சரிங்க. ம்
இது என்ன ஒரு தொடப்பு குச்சி எந்த சப்போர்ட் இல்லாமல் நிற்குது?
ஆ
ஐயா அதிகாரியா அவரு?
அதிகாரி
தொடப்புச்சியா? ம்
இவனுக்கு எதுவும் தெரியாது, இவன்கிட்ட கேட்குற நீ.
ஆ இவருக்கு எல்லாம் தெரியும், சாட்டையில் வச்சுக்கினாரு.
சார், இல்லை ஃபேஸ் வேற மாதிரி இருக்கு, இப்போ வேற மாதிரி.
அது பையா டோப்பா போட்டிருக்கோம் விக்கு.
ஏய், யார் நினச்சே அவரு?
ஆமாம்,
janda
என்ன சண்டாவே யாருன்னு கேட்குறேன். என்ன பட்டைஸ் தட்டுறா? ஒழுங்கா போய் வா வா.
திமிரு கொஞ்சம் டச் பண்ணுறான். ஐயா ஐயா நாங்கள் வரையா.
சார் சார்
நான் விட மாட்டேன், விட மாட்டேன்.
இது ஏன் வேலையாக போச்சு இந்த பரதேசி பையனுக்கு.
ஐயா ஐயா ஐயா, கீழே வந்துடாதுங்க ஐயா.
டேய் புர்றா புர்றா, டேய் டேய் நாயே,
ஐயா, நான் அப்பவே சொன்னேன் இவனுக்கு பதவி தராதுன்ட்டு. ஏர்போர்ட்டுக்கு இந்த நாய் 3 மணி வந்திருக்கா இல்லையா? எதுவுமே தெரியல, இவனுக்கு பதவி கொடுத்துருக்க சண்டா.
ஏ பைத்தியக்கார், உனக்கு பதவி கொடுத்து உன்னை தூக்கி உக்கார வச்சுக்குது, நீ என்னன்னா நடு ரோடு பார்க்காம காலில் விழுது. ஏந்திரு நாயி.
ஆமாம் ஆமாம்.
எந்திரி, நீ போயிட்டு கட்சி வேலையிலே பாரு, உனக்கு பதவியெல்லாம் வரும். நீ 2026 இந்த தமிழ்நாடு மலரணும்.
ம்.
கிழிக்கும் இவனுக்கு பதவி கொடுத்தா.
இவருக்கு கொடுத்தா அப்படியே கீச்சிருமா?
அரே ஆடு, நான் என்ன சொன்னேன்? இது தமிழ்நாடோடு போட்டோம், இன்னும் உன்னை ஸ்டேட்டில் உட்கார வைக்குது, நீ மயிரோ போகுது, அது யூரோப் போகுது.
ஐயோ, அது யூரோப்பு. நீங்க போய் சொல்றீங்க, என்னை ஏமாத்திட்டே இருக்கீங்க.
இப்போ மேலே சத்தியமா. ஏய் நீ என்ன பண்ணுது நாய்?
இல்ல இல்ல, நீ என் போனை பிளாக் பண்ண, எனக்கு தெரியும்.
ரோமிங் இருக்குது,
இல்ல, இவன் போட்டானே அன்னைக்கு நீ பேசுன.
அது ரோமிங்கு நாய். அது என்னன்னு பார்த்து அதை முடிச்சு விடு.
ஆ.
ஆ ஆ போகிறோம்.
என்னது முச்சுடா? ஐயா இந்தாங்கய்யா, இந்த பேக்கை இந்த தொடப்புச்சி கொடுக்குறேன். ஐயோ ஐயா,
அடையா அடா பாவிங்களா.
டேய் தொடப்பு குச்சி போடா.
ஏய்,
ஏர்போர்ட் தாண்ட மாட்டேன் பார்த்துக்கோ.
ஏர்போர்ட்டை தாண்ட மாட்டான். ஐயோ,
இது ஏர்போர்ட்ல வந்து தொடப்பு குச்சின்ற ஏற்கனவே பேக் குத்து கொலை பண்ண பார்த்தோம். வாயா கம்முன்னு.
இவன் வேற
வாயா வாயா.
யூரோப், இவன் எப்படிடா என்ன அனுப்புவான்?
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.